நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போக்குவண்டி மொபைல் ஆப்பில் வெஹிக்கிள் ஆன்லைன் புக்கிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்பில் யூசர் அக்கௌண்ட் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்கணும். க்ரியேட் பண்ணியிருந்தால் சைன்இன் மூலிமா நம்ம உள்ளே போய் புக்கிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட்டில் அவங்களோட name, date of birth, mail ID, phone number, address, email ID, city இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து யூசர் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். யூசர் அக்கௌண்ட்டில் மெயினாக மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து பாஸ்வேர்டு இந்த மூணும் வந்து கரெக்டாக கொடுத்துக்கணும். ஏன்னா பாஸ்வேர்டு மறந்துருச்சு அப்படின்னா நம்ம மெயில் ஐடி யூஸ் பண்ணி ஃபர்கெட் பாஸ்வேர்டு வந்து கொடுக்கணும். அதனால் மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் கரெக்டாக கொடுத்து யூசர் க்ரியேட் பண்ணிக்கணும். யூசர் க்ரியேட் பண்ணணும். ஒருவேளை ஏற்கனவே யூசர் இருந்ததுன்னா சைன்இன் மூலிமா மொபைல் நம்பர் அண்டு பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணிக்கலாம். சைன்இன் பண்ணின உடனேயே நமக்கு வந்து welcome to போக்குவண்டின்னு வரும். அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண சொல்லும், டிரைவராக உள்ளே போகிறீங்களா கஸ்டமராக உள்ளே போகிறீங்களான்னு கேட்கும். நம்ம கஸ்டமராக இப்போது உள்ளே போக போகிறோம். உள்ளே போனதுக்கப்புறம் கீழே ரைட் சைடு பாட்டமில் இருக்கிற மெனுவை கிளிக் பண்ணணும். அதில் கஸ்டமர்னு ரெண்டாவதாக இருக்கிற மெனுவை கிளிக் பண்ணணும். சப் மெனுவை கிளிக் பண்ணணும். அந்த சப் மெனுவில் கீழே லாஸ்ட்டில் Vehicle booking அப்படின்னு சொல்லி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மெனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா vehicle booking form, ongoing list, cancel list, expire list, complete order ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். நம்ம புதுசாக வெஹிக்கிள் புக் பண்ணுறதுக்கு Vehicle booking ஃபார்மை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். அந்த ஃபார்மில் கஸ்டமரோட நேம், மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் டைப் கூட்ஸ் வெஹிக்கிளா பேசஞ்சர் வெஹிக்கிளா அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சப் கேட்டகரியில் ஆட்டோ பிக்கப்பா அல்லது ட்ரக்கா அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கணும். பேசஞ்சர் வெஹிக்கிளாக இருந்தால் பேசஞ்சர் வெஹிக்கிள் கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கணும். ரெக்கைர்டு வெஹிக்கிள் மாடலில் என்ன வண்டி நம்மளுக்கு வேணும், டாடா இன்ட்ரா, டாடா ஏஸு, ஈச்சரு, பொலிரோ பிக்கப் அல்லது பேசஞ்சர் வெஹிக்கிளாக இருந்தால் ஸ்விஃப்ட்டு, இன்னோவா, ட்ராவல்ஸு இந்த மாதிரி என்ன மாடல் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரெக்கைர்டு டேட் அண்ட் டைமில் அதுக்கான டேட் அண்ட் டைம் செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம வெஹிக்கிள் இப்போ கரண்ட் டைம்லேருந்து 30 நிமிஷம் ப்ளஸில் வச்சு செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் vehicle body type, trip type இதெல்லாமே செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரம் லொக்கேஷன் டு லொக்கேஷனை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஃப்ரம் ஸ்டேட்டு tamilnadu. இப்போ நம்ம கரூர் ஜிஹெச் அரவக்குறிச்சி ஜிஹெச்சிலிருந்து Coimbatore பேரூர் ஜிஹெச் வரைக்கும் ஒரு மெடிசின் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஆர்டர் கொடுக்க போகிறோம். இதில் இப்போ கரூர் டிஸ்ட்ரிக்டில் அரவக்குறிச்சி சிட்டியில் பிக்கப் பிளேஸ் வந்து அரவக்குறிச்சி ஜிஹெச்னு போட்டுக்கிறோம். அதே மாதிரி Coimbatore இல் பேரூர் சிட்டியில் பேரூர் ஜிஹெச் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்றோம்.
டெலிவரி பிளேஸ் பார்த்திங்கன்னா பேரூர் ஜிஹெச்சுங்க. அதுக்கப்புறம் அப்ராக்சிமேட் டோட்டல் கிலோமீட்டர் வந்து எவ்வளோ வருது, நம்ம சிங்கிள் ட்ரிப்பாக இருந்ததுன்னா சிங்கிள் ட்ரிப்புக்கு என்ன கிலோமீட்டர் வருது, ரவுண்ட் ட்ரிப்பாக இருந்தால் ரவுண்ட் ட்ரிப்புக்கு என்ன கிலோமீட்டரோ அதை போட்டுக்கணும். அதே மாதிரி டோட்டல் ப்ராடக்டோட வெயிட் எத்தனை கேஜிஸில் மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி மெட்டீரியல் வந்து என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறத இங்கே போட்டுடணும். மெடிசின் பாக்ஸா, கிளாத் பாக்ஸா என்னன்னு போட்டுட்டு ப்ளேஸ் ஆர்டர் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ரெக்யர்ட் டேட் அண்ட் டைம் கரெக்டாக இருக்கா, வண்டி மாடல் கரெக்டாக இருக்கா, ஃப்ரம் பிளேஸ் டு பிளேஸ் கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளேஸ் ஆர்டர் அப்படிங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஆர்டர் கொடுத்ததுலேருந்து 30 மினிட்ஸ் வந்து டிரைவருக்கு வந்து கோட் அனுப்புறதுக்கான டைம் இருக்கும். ஆர்டர் சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இப்போ அந்த ஆர்டர் ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா driver ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கும். இப்போ இருந்து 30 மினிட்ஸ்க்குள்ளே டிரைவர்ஸ் வந்து தங்களோட கோட் அமௌண்ட்டை அனுப்புவாங்க. அதாவது அந்த ஃப்ரம் லொக்கேஷனில் இருக்கிற டிரைவர்ஸ்க்கு அந்த ஆர்டர் நோட்டிஃபிகேஷன் வந்து டாப்பில் இருக்கிற பெல் சிம்பிள் மூலிமா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து போகும். அதில் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அவங்க கொட்டேஷன் அனுப்புவாங்க. இப்போ டாப்பில் பார்த்தீங்கன்னா பெல் சிம்பிளில் பாருங்கள், டிரைவருக்கு 1 அப்படின்னு சொல்லி ஆர்டர் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இதில் பேசிக் டீட்டெயில் மேலே இருக்கும். வியூ ஆர்டர் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் அதனோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். இந்த ஆர்டர் இன்னும் எக்ஸ்பைரி டைம் பார்த்தீங்கன்னா 29 மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே டிரைவர்ஸ் வந்து தங்களோட கொட்டேஷனை அனுப்பணும். இதில் எங்கேருந்து எங்கே போகணும், total kilometre, medicine box, required vehicle type, kilometre எல்லாமே இருக்கும். கீழே இருக்கிற சென்ட் கோட் பட்டனை கிளிக் பண்ணி இன்னும் 29 மினிட்ஸ்க்குள்ளே அந்த டிரைவர்ஸ் வந்து அவங்களோட கொட்டேஷன் அனுப்பணும். அதில் அந்த டிரைவரோட வெஹிக்கிள் மாடல் மேலே இருக்கும். அதில் அவங்களோட ட்ரிப்பு வெஹிக்கிளோட ட்ரிப் அமௌண்ட்டை மட்டும் அனுப்பணும். டோல் சார்ஜஸ்ஸு, அன்லோடிங் இதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. ஒன்லி ட்ரிப்பு வெஹிக்கிளோட ட்ரிப் அமௌண்ட்டை மட்டும் அவங்க என்ட்ரி பண்ணி சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணணும். கீழே நோட்டில் பார்த்தீங்கன்னா enter only trip amount if applicable charges like toll, driver batta, waiting charges, loading unloading, permit and other charges should be added at end of the trip. அதாவது ட்ரிப்பு எண்டு பண்ணும்போது இந்த சார்ஜஸ் ஏதாவது வந்ததுன்னா ட்ரிப் எண்டு பேஜில் அதெல்லாமே நம்ம டீட்டெயிலாக என்ட்ரி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வெஹிக்கிள் ட்ரிப் அமௌண்ட் மட்டும் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணால் பிட் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ ஆர்டர் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா கோட் சென்ட் டு கஸ்டமர் அப்படின்னு சொல்லி டிரைவருக்கு வந்து காமிச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு வந்து அதே Vehicle booking ஃபார்ம் எப்படி காமிக்கும் அப்படின்னா ஆன்கோயிங் லிஸ்ட்டில் கஸ்டமர் மெனுவில் ஆன்கோயிங் லிஸ்ட்டில் உள்ளே போனோம்னா வியூ செலக்டட் டிரைவர்னு இருக்கு இல்லைங்களா, ஆர்டர் ஸ்டேட்டஸ்க்கு நேரு வியூ செலக்டட் டிரைவரில் அந்த driver அனுப்பிச்ச கொட்டேஷன், அதாவது ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காங்க, அதனால் ஒருத்தரோட டீட்டெயில்ஸ் வருது. இதுவே நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தாங்க, 4-5 பேர் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அவங்களோட லிஸ்ட் எல்லாமே இதில் வந்துடும். இதுலேயுமே மேலே தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும், this quote includes only trip amount, additional charges like toll, driver batta, loading unloading, permit and other charges if applicable added at the end of the trip அப்படின்னு இருக்கும். அதாவது அதர் சார்ஜஸ் எல்லாம் ட்ரிப் எண்டில் தான் ஆட் பண்ணணும், இப்போ ஆட் பண்ணக்கூடாது. இப்போது கஸ்டமர் வந்து அவருக்கு வந்த கொட்டேஷனில் எது லோயஸ்ட்டாக இருக்கோ அதுக்கு வந்து அவர் அக்செப்ட் கொடுத்துக்கலாம். அக்செப்ட் கொடுத்த உடனேயே டிரைவருக்கு வந்து கஸ்டமரோட நேம் மொபைல் நம்பரும் கஸ்டமருக்கு டிரைவரோட நேம் மொபைல் நம்பரும் ஷோ ஆயிரும். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஃபார் ஸ்டார்ட் ட்ரிப்புன்னு வந்துடும். இப்போது டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஆர்டர் ஸ்டேட்டஸில் ட்ரிப் அக்செப்டட் ஸ்டார்ட் ட்ரிப் அப்படிங்கிற பட்டன் எனேபிள் ஆகிருக்கும். இப்போ driver வந்து ட்ரிப் அக்செப்ட் ஆன உடனேயே கஸ்டமருக்கு கால் பண்ணி அவரோட டீட்டெயில்ஸ் மற்றும் லொக்கேஷனை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போ ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணுறாரோ அப்போ ஸ்டார்ட் ட்ரிப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் வந்து trip start date and time and starting கிலோமீட்டரை வந்து என்ட்ரி பண்ணி சேவ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம 1250 ஸ்டார்டிங் கிலோமீட்டர் வந்து போட்டு சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டேட்டஸில் ட்ரிப் ஸ்டார்டட்னு வந்துருச்சு, start time and starting kilometre வந்துருச்சு. அடுத்தது உடனே பார்த்திங்கன்னா எண்டு ட்ரிப்புக்கான பட்டன் எனேபிள் ஆயிடுச்சு. இப்போ ட்ரிப்புக்கு கொண்டு போய் கூட்ஸை இறக்குனதுக்கு அப்புறம் எண்டு ட்ரிப்பு, அந்த ட்ரிப்பு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் எண்டு ட்ரிப்பை வந்து நம்ம இங்கே என்ட்ரி பண்ணணும். எண்டு ட்ரிப்பில் எண்டு டேட்டு அண்டு டைம் இருக்கும். அதே மாதிரி ஸ்டார்டிங் கிலோமீட்டர் டிஃபால்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எண்டு கிலோமீட்டர் வந்து இப்போ நம்ம என்ட்ரி பண்ணணும். உதாரணத்துக்கு 1250ன்னு இருக்குது, நம்ம எண்டு கிலோமீட்டர் வந்து 1350ன்னு போட்டுக்கணும். நெட் கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா 100 கிலோமீட்ரு. ட்ராவல் ஹவர்ஸ் டிஃபால்ட்டாக வந்துடும். ட்ரிப் அமௌண்ட், அதாவது வெஹிக்கிள்கான ட்ரிப் அமௌண்ட்டை மட்டும் நம்ம இங்கே என்ட்ரி பண்ணணும். உதாரணத்துக்கு 2500ன்னு என்ட்ரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடிஷ்னல் சார்ஜஸ் இருந்தால் நம்ம இங்கே என்ட்ரி பண்ணிக்கலாம். Driver batta, toll charges, loading unloading, waiting charges, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் என்ட்ரி பண்ணிக்கலாம். நம்ம டோலில் 120 ரூபா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதர் சார்ஜஸில் நம்ம வெய்மெண்ட் சார்ஜஸ் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அன்லோடிங் ஒரு 250 போட்டுக்கலாம். அதர் சார்ஜஸ் வந்து நம்ம ஒரு 100 ருபீஸ் போட்டுட்டு அதுக்குரிய டெஸ்கிரிப்ஷன், அதர் சார்ஜஸ்க்குரிய டெஸ்கிரிப்ஷன் என்னென்னு போட்டுக்கணும். நம்ம வெய்மெண்ட் சார்ஜஸ்ன்னு போட்டுக்கலாம். இப்போ டோட்டலாக 2970 ரூபா வருது. இப்போ சேவ் பட்டனை கிளிக் பண்ணி ட்ரிப்பை எண்டு பண்ணிடலாம். இப்போ ஆர்டர் ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா ட்ரிப் எண்டுட்டுன்னு வந்துருச்சு. இப்போ அந்த driver என்ட்ரி பண்ண ட்ரிப் அமௌண்ட்டு எல்லாமே இதில் தெளிவாக இருக்கும். கஸ்டமருக்கும் சேம் இதே மாதிரி டீட்டெயில்ஸுக்கு வந்திருக்கும். இப்போது ட்ரிப் கம்ப்ளீட் பட்டனை கிளிக் பண்ணி பேமெண்ட்டை ரிசீவ் பண்ணி ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட மெனுவில் Vehicle booking சப் மெனுவில் அந்த ஆர்டர் நம்பருக்குள்ளே போனாங்கன்னா சேம் டீட்டெயில்ஸ் அப்படியே அவங்களுக்கும் டிஸ்பிளேயில் வரும். ட்ரிப் அமௌண்ட்டு, அதனோட toll charge, unloading, other charges, total amount எல்லாமே அவங்களுக்கும் வந்துடும். ட்ரிப் ஸ்டேட்டஸ், ட்ரிப் எண்டட்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப் எண்டட்டுன்னு சேம் டீட்டெயில் இருக்கும். இப்போ ட்ரிப் கம்ப்ளீட் பட்டனில் ட்ரிப் கம்ப்ளீட்டை கிளிக் பண்ணி அவர் அந்த ட்ரிப் அமௌண்ட் 2970. இப்போ டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நம்ம 20 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டுக்கலாம். நெட் அமௌண்ட் பார்த்திங்கன்னா 2950 ரூபா இருக்குது. அதை வந்து அவர் எப்படி ரிசீவ் பண்ணார், கேஷில் 950-உம் பேங்கில் 2000-உம் ரிசீவ் பண்ணியிருக்கார். பேங்க்னா ஆன்லைன் யூபிஐ அந்த மாதிரி ஜிபே இந்த மாதிரி வாங்கியிருந்தால் அது பேங்குன்னு போட்டுக்கலாம். இப்போ டோட்டலாக 2950 ரூபா அவர் ரிசீவ் பண்ணியிருக்காரு. இப்போ சப்மிட் பண்ணி ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Trip marked as completed successfully. இப்போ டோட்டலாக அந்த கம்ப்ளீட் வந்து ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ஆன்கோயிங் ஆர்டர்லேருந்து அது ரிமூவ் ஆகிட்டு ட்ரிப் கம்ப்ளீட் பேஜுக்கு வந்து போயிருக்கும். இப்போ கஸ்டமரோட vehicle booking trip complete order ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த 117 நம்பர் ஆர்டர் வந்து டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிருக்கும். அதனோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்கும், கம்ப்ளீட் ஆர்டர் ஹிஸ்ட்ரியில் இருக்கும். இதே மாதிரி தான் சப்போஸ் நம்ம பேசஞ்சர் வெஹிக்கிள் புக் பண்ணாலும் சேம் இதே மாதிரி டீட்டெயில்ஸை என்ட்ரி பண்ணணும். இதே மாதிரி தான் ஃபார்மேட் இருக்கும். ஸோ பேமெண்ட் ஸ்டேட்டஸ் பெய்டுன்னு சொல்லி வந்து காமிக்குது. இதே டீட்டெயில் தான் டிரைவரோட கம்ப்ளீட் ஆர்டர் ஹிஸ்ட்ரியிலையும் இருக்கும். இப்போ இந்த பேஜில் கம்ப்ளீட் ஆர்டர் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டான எல்லா ஆர்டர்ஸுமே இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி அதனோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அடுத்தது நம்ம டிரைவரோட லாகின்ல எப்படி அந்த மெனுவில் பார்க்குறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெனு கிளிக் பண்ணிக்கணும். அதில் driver அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணணும். அதில் கீழே கஸ்டமர் ஆர்டர் லிஸ்ட்டுக்கு போகணும். அதில் notification order list, ongoing list, pending list, cancel list, expiry list, completed order ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். இப்போ கம்ப்ளீட் ஆர்டர் ஹிஸ்ட்ரியில் போனோம்னா நம்ம இப்போ கடைசியாக கம்ப்ளீட் பண்ண ஆர்டரோட டீட்டெயில்ஸ் இருக்கும். இப்போ கம்ப்ளீட் ஆர்டரில் 117ஆம் நம்பர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதை கிளிக் பண்ணால் கஸ்டமரோட நேம், மொபைல் நம்பர், அந்த பேசிக் டீட்டெயில்ஸு, கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதனோட ட்ரிப் அமௌண்ட் டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கும். ஆர்டர் பேமெண்ட் ஸ்டேட்டஸு பெய்டுன்னு இருக்கும். இதே மாதிரி அந்த மெனுவில் கேன்சல்டு ஆர்டரு, எக்ஸ்பைரி ஆன ஆர்டர்ஸு, ஆன்கோயிங் ஆர்டர்ஸு எல்லாமே அந்த சப்மெனுலேயும் நம்ம பார்த்துக்கலாங்க. driver நண்பர்கள் மற்றும் கஸ்டமர் எல்லாத்துக்குமே எங்களோட வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் இந்த ஃபார்ம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட கஸ்டமர் கேர் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you.